உறவுகளுக்கு வணக்கம். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி இன்றைய முக்கிய செய்திகள். தலைப்புச் செய்திகள். சட்டசபையில் சபாநாயகருக்கு எதிராக அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. ஆதரவு அறுபத்தி மூணு, எதிர்ப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு. ஏங்க, ஆளுங்கட்சியில் தானேங்க அதிக பேர் இருப்பாங்க. அப்புறம் எப்படி கொண்டு வந்தால் வந்து நிறைவேற்ற முடியும்? அப்போ தோல்வி தான் அடையும். இது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அடுத்தது பார்ப்போம். டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற அண்ணாமலை, தமிழிசை உள்ளிட்ட பா ஜனதா தலைவர்கள் கைது. தொண்டர்கள் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறான். டெய்லி ஒரு பத்து பத்து கடையில் போய் பத்து ரூபா வாங்காதடா அப்படின்னு போராட்டம் பண்ணால் அந்த பத்து ரூபா வாங்குறதையாச்சும் தடுத்துடலாம். இந்த பெரிய ஊழலை தடுக்க முடியலனாலும் அந்த பத்து ரூபா ஊழலையாச்சும் தடுக்கலாம். அண்ணாமலைனே அதுக்கு முயற்சி எடுக்கணும். பா ஜனதா பாமக புறக்கணிப்பு, ஓ பன்னீர்செல்வம் செங்கோட்டையன் ஆதரவு. அதாவது இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வந்தாங்களே நம்பிக்கை தீர்மானம், பா ஜனதா பாமக வந்து ஒரு கூட்டணி இருக்காங்க, திமுகவுக்கு எதிராக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த இதில் வந்து கலந்துக்கலை, அவங்க ஒதுங்கிட்டாங்க. ரெண்டும் கட்டான வந்து ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க. ஊழியர்கள் வேலை நிறுத்தம், தொடர் விடுமுறையால் வங்கிகள் நான்கு நாட்கள் முடக்கும் அபாயம். வேலை நிறுத்தம் செய்ய போகிறாங்களாம் ஊழியர்கள்லாம். இரண்டாம் பக்க செய்தி. நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், எங்களை யாராலும் பிரிக்க முடியாது. செங்கோட்டையன் குறித்து கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதில். நாங்கள் நாங்களாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம், நீங்கள் ஏன் தேவையில்லாமல் அதை இதையும் போட்டு குழப்புறீங்க அப்படின்றாரு எடப்பாடி ஐயா. வேலை நிறுத்தம் வாங்கி தருவதாக கூறி பண மோசடி, ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக சிபிஐ விசாரணை இடைக்கால தடை, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. என்னையா லஞ்சம் வாங்கிட்டா அதை வாங்கிட்டான்னு கோர்ட்டுக்கு போகிறீங்க, அப்புறம் அவங்க போய் தடை வாங்கிடுறாங்க. எப்படி வந்து ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சி சிறை தண்டனை கொடுக்க முடியும்? சரி, அடுத்து போவோம். தொகுதி மறுசீரமைப்பு, வாக்காளர் அட்டை குளறுபடி பற்றி விவாஸ் விவாதிக்க அனுமதி மறுப்பு. மாநிலங்களவையில் காங்கிரஸ் திமுக வெளிநடப்பு. ஏப்பா, இதுக்கு முன்னாடியே போய் வந்து பல தொகுதிகளுக்கு வந்து இல்லை, எம்பி பார உறுப்பினர்கள் இல்லாமல் போயிடுச்சு. அப்போயெல்லாம் நீங்கள் விட்டுட்டு இப்போ வந்து கையாமுயான்னு கத்திட்டு என்னப்பா பிரயோஜனம்? உடல்நலக்குறைவு, மத்திய மந்திரி தர்மேந்திர பிரசாத்தின் தந்தை மரணம், ஜனாதிபதி பிரதமர் மோடி இரங்கல். பராமரிப்பு பணி, குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயில் நாகர்கோவிலின் வரை இயக்கம், தெற்கு ரயில்வே அறிவிப்பு. பிரதமர் மோடியுடன் கிறிஸ்டோபர் லக்சன் சந்திப்பு. இந்தியா நியூசிலாந்து இடையே இராணுவ ஒப்பந்தம் கையெழுத்து.
சரியாக உடை அணிந்து வர கூறியதால் ஆத்திரம். சப் இன்ஸ்பெக்டரை சர சரமாரியாக சுட்டுக் கொன்ற போலீஸ்காரர் இருபது ரவுண்டுகள் சுட்டார். அதாவது இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க நண்பர்களே, ராய்ப்பூர், வேறு மாநிலத்தில், தமிழ்நாட்டில் உள்ள நண்பர்களே. ஏற்கனவே டாஸ்மாக் கடை திறக்க செயல்படும் பகுதியில் மக்கள் எதிர்ப்பையும் மீறி மதுக்கடையை திறப்பது ஏன்? மதுரை ஐகோர்ட் கேள்வி. அதாவது ஏற்கனவே அங்கே தான் கடை இருக்கு இல்லையா, திருப்பி திருப்பி எதுக்கு அங்கே கடையை போய் திறக்கிறீங்க அப்படின்னு வந்து நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. உண்மையிலேயே நம்ம ஊரில் தான் வந்து எங்கெல்லாம் கடை திறக்கக்கூடாதோ அங்கே கடையை திறந்து வச்சு என்ன பண்ணுறது, மக்களை குடிக்க வைக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாடு வந்து இருக்க எல்லா பேருந்து நிலையத்தை விட்டு வெளியில் வந்தோடனே அவன் குடிக்க தான் போவேன். அதாவது வேலைக்கு போகணும்னாலும் போட்டுட்டு போ, வேலை கொண்டு வரணும்னாலும் அந்த சரக்குள்ள போய் அவன் போகணும். அப்புறம் சம்பாதிக்கிற காசுக்கு போகும். போக்குவரத்து பரிமாண வளர்ச்சி, ஹைப்பர் லூப் தொழில்நுட்பம். ஆங்கில போது முதல் சந்திரபாபு நாயுடு என்னை உள்ள துணை முதல்வர் என்றாலே வந்து அந்த மொழியால தமிழ் படத்தையெல்லாம் ஹிந்தியில வந்து பண்ணி போடலாம், ஹிந்தி முண்டாங்கிற சொல்றாரு. ஆனா ஆந்திரா சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, ஆங்கிலம்லாம் அறிவு இல்லையா, அவன் தாய்மொழி அறிவு எப்படி பேசினாலும் சீமானோட தான் எல்லாம் வந்து நிக்கிறாங்க. நன்றி. கஞ்சா திண்டுக்கல் வழியாக சென்ற ரயிலில் கஞ்சா சோதனையில் கட்டுக்கட்டாக சிக்கிய பதினாலு லட்சம். இது கட்டுக்கட்டாலையா, குடோன் கணக்கில் சிக்குமியா, அவ்வளோ இருக்கியா. கொஞ்சம் பார்த்து மக்களை எல்லாம் கொஞ்சம் காப்பாற்றுங்க காவலர்களே. தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் ஆவண நூல் வெளியீட்டு வெளியீடு. சிறப்பு இணையதளத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். எல்லாமே கரெக்டு தாங்கய்யா. அடிக்கிறேன் அடி வாங்குறேன்னா தமிழங்கிறீங்க, ஆனால் பெருமையாக பேசும்போது திராவிடங்கிறீங்க. உங்கள் நிலைப்பாடு என்னங்கய்யா, முதல்ல அதை சொல்லுங்கய்யா. ஒன்பது மாதங்களில் விண்வெளியில் தவித்த சுனிதா வில்லியம்ஸ் இன்று மாலை பூமியில் கால் பதிக்கிறார். விண்கலகம் இறங்குவதை நேரலையில் ஒளிபரப்பும் நாசா ஏற்பாடு. பரவாயில்ல, பாவம் ஒன்பது மாசமா அவங்க கஷ்டப்பட்டாங்க. வரட்டும், நன்றி, இறைவனுக்கு நன்றி. பெட்ரோல் டீசல் விலை விவகாரம், மோடி அரசு மக்களிடம் கொள்ளை அடிக்கிறது, மல்லிகா அர்ஜுனே கார்கே குற்றச்சாட்டு. அதாவது காங்கிரஸ் தலைவர் குற்றச்சாட்டு சொல்கிறாருங்க, நீங்கள் பயங்கரமாக கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்றாரு. தங்கம் கடத்துவதற்கு வசதியாக துபாயில் நண்பருடன் சேர்ந்து நகைக்கடை நடத்திய ரன்யா ராவ் சுவிட்சர்லாந்து செல்வதாக அதிகாரிகளை ஏமாற்றியது அம்பலம். பார்த்துக்கோங்க, பணம் பணம் பணம், பணத்தால் எவ்வளோ பெரிய கெட்ட பேர் பார்த்தீங்களா?
இதை போட்டு எடுத்தேன்.
மத்திய அரசு கன்னியாகுமரியில் ஆயிரம் கோடியில் விண்வெளி அருங்காட்சியகம் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தகவல். அது கன்னியாகுமரிங்க விண்வெளி அருங்காட்சியகம் வந்து திறக்கிறாங்களாம். பரவாயில்ல, நாட்டை வந்து வளர்ச்சி பாதை கொண்டு போங்கப்பா. போலீசாரை தூங்க விட மாட்டேன், திமுகவின் பி டீம் தாயா விஜய், அண்ணாமலை குற்றச்சாட்டு. போடியா, இவன் அவன் பி டீம், இவன் பி டீம், எவனும் ஒரிஜினல் டீம் கிடையாது. புதுவை சட்டசபையில் இருக்கையில் ஏறி நின்று பேசிய பெண் எம்எல்ஏ. அவ்வளோதான், சேர் ஈரு வந்து டேமேஜாக இருக்குன்னு நினைக்கிறேன். வருவாய் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதிகரித்த பிறகும் மின் வாரியம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கோடி இழப்பில் இயங்குவதா இயங்குவதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையா? அன்புமணி ராமதாஸ் கேள்வி. என்னையா தொண்ணூத்தாறு சதவீதம் அதிகரிச்சுன்றீங்க, இருந்தாலும் வந்து ஏழாயிரம் கோடி பக்கம் வந்து நஷ்டம்னு சொல்கிறீங்க, அப்போ என்னையா உங்கள் நிர்வாகம் அப்படின்னு அன்புமணி ஐயா கேள்வி கேட்குறாங்க. டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு எதிரான பாஜனதா போராட்டம் விந்தையிலும் விந்தை, தமிழக வெற்றி கழகம் கிண்டல். என்னையா போய் நீங்கள் நீங்களே ஒரு ஊழல் மாதிரி பண்ணுறீங்க, ஆனால் டாஸ்மாக்கை எதிர்த்து நீங்களாம் வந்து கேள்வி கேட்குறீங்க, கேலியும் கிண்டலுமா இருக்கியா அப்படின்னு விஜயோட கட்சி கேள்வி கேட்டிருக்குங்க. தமிழக பட்ஜெட்டை வரவேற்றது ஏன்? பிரேமலதா விஜயகாந்த் விளக்கம். சட்டசபைக்கு வந்த மாணவிகள். அதிமுக உள்கட்சி குழப்பத்தை திசை திருப்ப பார்க்கிறது, தமிழக அரசின் மீது குறை கூற முடியாது காரணத்தால் சபாநாயகர் மீது தீர்மானம். சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. இப்படி மாறி மாறி சொல்ல வேண்டியதான். நீங்கள் வந்து டாஸ்மார்க்கில் வந்து லட்சம் கோடி அடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு வந்துச்சு, உடனே நீங்கள் வேறு காரணத்தை கிளப்பி விட்டீங்க. அது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி எதையாச்சும் பேசி மக்களை போட்டு குழப்பிக்கிட்டே இருங்கய்யா கடைசி வரையும். மக்கள் பிரச்சனைகளை பேச தடையாக இருக்கிறார் சபாநாயகர், ஆளுங்கட்சி உறுப்பினர் போல் செயல்படுகிறார், சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தியது யார்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்டாலினின் எடப்பாடி பழனிசாமி காரசார விவாதம். ஆமையா, நாங்கள் எங்கள் ஆட்சியில் தானேயா நாங்கள் லேப்டாப்லாம் மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தோம், ஆனால் நீங்கள் வந்து நிறுத்திட்டு என்னமோ புதுசாக நீங்கள் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்களே அப்படின்னு எடப்பாடி ஐயா கேட்டிருக்காருங்க. அதிக கடன் வாங்கியது எந்த ஆட்சியில்? சட்டசபையில் காரசார விவாதம். போடு போடுங்கிறேன். டில்லியில் ராஜ் ராஜ்நாத் சிங்குடன் அமெரிக்க உளவு பிரிவு இயக்குனர் பேச்சுவார்த்தை, பாதுகாப்பு உறவை வலுப்படுத்தவும் ஆலோசனை.
விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்கு வங்கி இருப்பதால் தான் கூட்டணிக்கு வருகிறார்கள், திருமாவளவன் பேட்டி. ஆமையா, எங்கள்கிட்ட ஓட்டு இருக்குல்ல, எங்கள் ஓட்டு இருக்குல்ல, அதனால தானே எங்களை ஓ கூட்டணிக்காண்டி கூப்பிட்டுட்டே இருக்காங்க, கெஞ்சுறாங்க, நாங்களும் இருப்போம்ல அப்படின்றார். டாஸ்மாக் விவகாரம், முதலமைச்சரை குற்றவாளி என்று சொல்வது சட்டவிரோதம், அண்ணாமலைக்கு அமைச்சர் ரகுபதி கண்டனம். கண்டனம் நீங்கள் கண்டிச்சுக்கிட்டே இருங்க, குற்றம் சுமத்துறவங்களாம் கண்டிக்க வேண்டியதானே, அதானே உங்கள் வேலை. தீ விபத்து பொருட்சேதம், தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் அதிகாரிகள் குழு நேரில் விசாரணை. சீரமைப்பு பணிகள் மூணு மாதங்களில் முடிவடையும் என பேட்டி. ஏய்யா, இவ்வளோ பெரிய அணுமின் நிலையம் அசால்ட்டாக அப்படி தீ பிடிச்சிருச்சையா, அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? விளையாட்டுச் செய்தி நண்பர்களே, ஐபிஎல் கிரிக்கெட்டு சென்னை மும்பை போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை நாளை தொடக்கம். குறைந்த விலை ஆயிரத்தி எழுநூறாக நியமனம். பரவாயில்ல, டிக்கெட் விலை ஆயிரத்தி எழுநூறுவாயாங்க. நம்ம வீட்டில் உட்காந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டால் அழகாக நல்லா பார்க்கலாங்க. பார்த்துக்கங்க, இது அடிக்கிற வெயிலுக்கு அழைச்சி அலையாதீங்க மக்களே. டில்லி அணியின் துணை கேப்டனாக ஃபிளினிசிஸ் நியமனம். பெரு வெளிநாட்டு செய்திகள். பெரு நாட்டில் நெகிழ்ச்சி, கடலில் மாயமான மீனவர் தொண்ணூத்தஞ்சு நாட்கள் பிறகு மீட்பு. பார்த்துங்க, தொண்ணூத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் ஒருத்தர் மீட்டிருக்காங்க நண்பர்களே. புதுக்கோட்டை மாவட்ட செய்தி. கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் அக்கினி காவடி விழா. புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் எல்லா திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. சரி, அன்றன்றைக்கு செய்திகளை நம்ம வாசித்தோம். இதை பாருங்கள், தினந்தோறும் ஆதரவு கொடுங்க. ஏன்னா வந்து பேருந்தில் பயணிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் வந்து ஒரு தலைப்புச் செய்தியை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால் பதிவு செய்யப்படுது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி நண்பர்களே. நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.